அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது தலையணை மந்திரம். புது மாப்பிள்ளைக்கு பரிசா பட்டு மெத்த பட்டு தலையணை அப்படி ரெண்டு மணமகள் வீட்டார் கொடுப்பாங்க. இது இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இப்படி சாதி மதம் பார்க்காம அக்காலத்துல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மெத்தை தலையணைக்குள்ள இருக்கக்கூடியது இலவம் பஞ்சு. இந்த இலவம் பஞ்சுக்கு நம்ம உடலோட சீதோஷ நிலையை சரி செய்யக்கூடிய ஒரு குணம் உண்டு. மனக்குழப்பத்தை நீக்கிக்கிட்டு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம் உண்டு. சயன போக மதன காம இன்பத்தை தூண்டும் சக்தி கொண்டது. இதனால் தான் சபரிமலைக்கு போகிறதுக்காக மாலை போட்டவங்களை மெத்தையில படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி நெருங்கி பழகக்கூடிய இடமே படுக்கை அறை தான். அந்த நேரத்துல அவர்கள் இருக்கும்போது இருவரும் பகிர்ந்து கொள்ளும் அந்யோன்யமான உரையாடலை பட்டு துணியும் இலவம் பஞ்சியும் உள்வாங்கி தக்க வைத்துக் கொள்ளும். இதனால் அந்யோன்யம் படிப்படியாக வளர்ந்து வரும். புது பெண்களை வந்து திரு திருப்திப்படுத்த புது மாப்பிள்ளை மணமகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பார். பொண்டாட்டி போட்ட தலையண மந்திரத்துக்கு புருஷ மசிஞ்சிட்டான், அப்பா அம்மாவை கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல நிறைய அவர் பேசுவாங்க. இது இப்பவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அதாவது இப்பமெல்லாம் செயற்கை குஷன் தலையணை மெத்தை இருக்கிறதால தாம்பத்தியம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் ஏற்பட்டு கூடலுக்கு பதிலா ஊடல் தான் அதிகமா இருக்குது. அதனால கடைசியில வந்து விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்துட்டு. படுக்கும் மெத்தை வந்து குஷன்கள் இருந்தாலும் சரிதான், பட்டு இலவம் பஞ்சு தலையணையாவது தம்பதிகளுக்கு வாங்கி கொடுக்கணும். தலையணைய மடியில் வச்சுக்கிட்டு மேற்கு திசை நோக்கி அமர்ந்துகிட்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். ஒரு நூத்தி எட்டு தடவை நீங்க இந்த மந்திரத்தை ஜெபிக்கலாம். தேவைப்படும் போது மட்டும் ஜெபிச்சா போதும். அந்த தலையணையோட உரைக்கு வந்து மஞ்சள் நிற பட்டு துணியால உரை போட்டா அதை விட நல்லா இருக்கும். அதாவது மந்திரத்தோட வேகம் வந்து சீக்கிரம் கூடும். மண் மஞ்சளுக்கு வந்து மந்திரத்தை கவர்ந்து இழுக்கக்கூடிய காந்த சக்தி, வசிய சக்தி, மோகன சக்தியும் ஆகர்ஷண சக்தியும் உண்டு. இதோட மந்திரத்தை பார்ப்போம். அதாவது பட்டு தலையணை வாங்கி வச்சிருக்கீங்க, மஞ்சள் நிற கவர் போட்டிருக்கீங்க. அதுக்கு அதை தன்னோட மடியில வச்சுக்கிட்டு நம்ம மேற்க நோக்கி, மேற்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. தேவைப்படும் போது அடிக்கடி சொல்லிட்டு வாங்க. எப்பமெல்லாம் உங்கள் கணவர் உங்களோட படுக்கிறாரோ அப்பமெல்லாம் அவருக்கு ஒரு அந்யோன்யமான உறவு தேவைப்படும் அப்படிங்கிற இந்த இலவம் பஞ்சுக்கு உங்களுடைய எண்ணங்களை உள்வாங்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால இந்த மந்திரத்தை பார்ப்போம்.
காம காம மோகினி, காம ரூப மோகினி, காம வசீகர மோகினி. இதுல வந்து யார் யாரெல்லாம் கணவனோட பெயரையும் மனைவியோட பெயரையும் அதுல குறிப்பிட்டிருக்கணும். இந்த இதுல குறிப்பிட்டுட்டு வாக்கிலும் மனதிலும் நின்று காமமுருகி கண்ணுருகி உடம்புருகி இடையுருகி அடைத்திருந்த கதவை திறந்து பூட்டியிருந்த பூட்டை முறித்து என்னை கண்டு அடிபணிந்து முகமலர்ந்து என் வசம் நிற்க சிவா. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை நீங்க தலையணைய மடியில வச்சுக்கிட்டு சொன்னாலே போதும். சொல்லிட்டு வந்தா விரிசல் விரிந்த இந்த குடும்பம் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமான நிலை ஏற்பட்டு சாகுற வரைக்கும் இருவரும் பிரியவே மாட்டாங்க. இதுதான் இந்த தலையணை மந்திரம்னு சொல்றது. தலையணை மந்திரம்னா இதுதான். இந்த விஷயத்த பழைய காலங்கள்ல இந்த மாதிரி பயன்படுத்திருக்காங்க. ஏன்னா கணவனை கைக்குள்ள போட்டு வைக்கணும், இல்லைன்னு சொன்னா அங்கேயும் இங்கேயும் சாடிடுவாரு அப்படி சொல்லிட்டு. அதனாலதான் தலையணை மந்திரம் இதுதான். இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம். தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.